அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவக்கிரகங்களையும் வணங்கி குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரனார் பகவானை போற்றி, அன்பான நேயர்களுக்காக மிகவும் அற்புதமான நல்லதொரு குரு பகவானின் வக்ர பயிற்சிகளை பற்றி மிகவும் அற்புதமாக குரு பகவான் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன அற்புதங்களை வாரி வழங்கப் போகின்றார், என்னென்ன நிலையில் இருக்கின்றார் என்பதை பற்றி விரிவாக நேயர்களுக்காக பார்ப்போம்.
கன்னிராசிக்கார நேயர்களுக்கு குரு பகவானுடைய வக்ரகதி என்பது 9/10/2024 புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி குரு பகவான் வக்ரகதி அடைய போகின்ற அற்புதமான யோக பலன் என்பது இதுநாள் வரையில் கன்னிராசிக்கார நேயர்கள் வக்ரகதியில் பிறந்தவர்களுக்கு இதுநாள் வரையில் யோக பலன்கள் பெறாதவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ரகதி என்பது மிகவும் பரிபூர்ணமான நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது. இந்த குரு பகவான் கன்னி ராசிக்கு 4 7 என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடம் சுகசானம் சொத்து சுகம் வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடிய தாயை பற்றி குறிக்கக்கூடிய நாலாம் இடம் என்பது ஒன்பதாம் இடம் காலபுருஷ தத்துவத்தின் அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ராசி என்பது கன்னி ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குருவின் அனுக்கிரகம் என்பது இதனால் வரையில் கிடைக்காமல் இருந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு குருவை சுபகிரகங்கள் பார்த்திருந்தாலும் சந்திர பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே வளம் பெற்று குருவை பார்த்திருந்தாலும் வக்ர குருவின் பார்வை ஒரு சிலருக்கு நல்லதொரு அனுகிரகம் கிடைத்திருக்கும். அதுவும் இதுவும் எந்த ஒரு யோக பலன்கள் இல்லாதவர்களுக்கு திரிகோணத்தில் குரு பகவான் இருந்தும் கூட இதனால் வரையில் வக்கரம் பெற்றவர்களுக்கு கிடைக்காத நல்லதொரு சுபபோக யோகங்களையும் நாலாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை அள்ளி வாரி வழங்கக்கூடியவர். தற்பொழுது இதனால் வரை திரிகோணத்திலிருந்து யோகம் இல்லை என்று சொல்பவர்கள் அவர்களுக்கு குரு பகவான் வக்கரகதியில் இருந்திருப்பார். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே கன்னிராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் வக்கர குருவின் பார்வை என்பது உங்களுக்கு ராசியை மட்டும் பார்க்கிறது மட்டுமல்லாது ராசியை வலுப்படுத்துகின்ற ஒரு அமைப்பும் உங்களுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே தகப்பன் ஸ்தானத்திலே தகப்பன் ஸ்தானாதிபதி அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய கலத்திரக்காரகனும் உங்களுக்கு முயற்சி ஸ்தானங்களிலே இருந்து ஒன்று கொண்டு பார்த்து கொள்கின்ற அமைப்பு என்பதும் குரு பகவான் 9/10/2024 புதன்கிழமை என்றாலே கன்னி ராசிக்கு ராசிநாதனுடைய நாளாகவும் 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியும் தனக்குத்தானே தொழில்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புத யோக மனிதர்களும் வேலை சர்வீஸ் ஓரியண்டல் கடன் நோய் வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் அதிலே தீர்வு காணக்கூடிய ஒரு அற்புத மனிதர் என்பதும் கணினி சம்பந்தப்பட்ட சாஃப்ட்வேர் துறையிலேயே வேலை பார்க்கின்றவர்களும் ஜோதிட சம்பந்தப்பட்ட தொழில்களிலே துறையிலே காவல்துறை அதிகாரிகளாகவும் இருக்கக்கூடியவர் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளிலே வேலை பார்க்கக்கூடியவர்களும் யாருவாக இருந்தாலும் அனைவர்களுக்குமே வக்கரமாகாமல் இருந்தவர்களுக்கு இது நாள் வரையில் நல்லதொரு பலன்களை வாரி வழங்கின திருகோணத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரமாயி பிறந்தவர்களுக்கு சற்று தடை தாமதங்களையும் ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்து தன்னுடைய முயற்சிகளிலே வெற்றிகளை பெறுகின்ற ஒரு சில மனிதர்களுக்காக இந்த குரு பகவானுடைய வக்கரகதி என்பது 9/10/2024 நாளில் புதன்கிழமையில் புரட்டாசி 23ஆம் தேதி வக்ரகதி அடைகின்றது என்பது உங்களுடைய 9ஆம் இடத்திலிருந்து தகப்பன் ஸ்தானத்திலிருந்து அவர் 2ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்தின் ஒரு பொருளாதார ராசியிலே தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே நீங்கள் எதிர்பாராத நல்லதொரு மேன்மைகளையும் முயற்சிகள் தித்திக்கின்ற அளவிற்கு சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் என்னதான் நீங்கள் முயற்சி செய்தாலும் உங்களுடைய அன்புகளுக்கு ஏற்ற அவர்கள் உதவி செய்யாத நிலைமைகள் இருந்து கொண்டிருந்தாலும் இனி வருகின்ற காலங்களிலே உங்களுடைய முயற்சி உங்களுடைய வாக்குக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு குரு பகவானுடைய வக்ரகதி என்பது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நல்லதொரு பலன்களை உங்களுடைய முயற்சி சாணத்தை குரு பகவான் திரிகோணத்தில் இருந்து பார்க்கின்றதும் தேவகுரு அசுரகுரு ஒன்று கொண்டு பார்த்து கொள்கின்ற இந்த அமைப்புகளிலே கன்னி ராசிக்கு இது நாள் வரையில் இல்லாத சிறப்புகளை பெறப்போகின்ற உங்களுடைய 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய சாணத்தை குரு பகவான் திரிகோணத்திலிருந்து பார்க்கின்ற வக்ரகதியில் என்பது வக்ரகதியில் பிறந்தவர்களுக்காகவே மிகவும் சிறப்பான ஒரு பலன்களையும் இதனால் வரையில் வக்ரம் பெற்று பிறந்தவர்கள் பற்பல யோகங்களை பெறாமல் இருந்தாலும் அதிலே ஒரு சிலருக்கு கிடைத்திருந்தால் கிடைக்க பெற்றவர்கள் என்பது சுபகிரகங்கள் பார்வை வக்ரகிரகங்களின் மீது படும் பொழுது அந்த வக்ர நிவர்த்தி என்பது நல்லதொரு பலன்களை கொடுத்திருந்தாலும் இந்த கிரகங்களும் பார்க்காமல் வக்ரகதியில் இருந்தவர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே இந்த குருவின் வக்ரம் நிலைமை என்பது அதுவும் 4ஆம் இடம் கேந்திரஸ்தானம், 7ஆம் இடம் கேந்திரஸ்தானம், இரு கேந்திராதிபதி உடையவர் திரிகோணத்தில் வலுப்பெற்று வக்ரமடைகின்ற பொழுது உங்களுக்கு தகப்பனார் அன்பு ஆதரவு, சொத்து சுகங்கள், பொருளாதாரங்கள் அவர்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை குருவின் பார்வை வக்ரம் பெற்று பெருகு அடைகின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே நீங்கள் பெறாத செல்வங்களும் குழந்தை கிடைக்காத குழந்தை பாக்கியத்திற்கு தடைப்பட்டவர்களுக்கும் அதுவும் சரராசியிலே இருக்கின்றவர்களுக்கு உங்களுக்கு இந்த குழந்தை பிறந்து உங்களுடைய தொழில்களிலே மேன்மைகளை பெறக்கூடிய ஒரு அற்புத யோக பலன்களையும் இந்த கன்னிராசிக்கார நேர்களுக்கு குருவின் வக்கர பயிற்சி என்பது மிகவும் உன்னதமான பலன்களை தரப்போகின்ற ஒரு அமைப்பு. முயற்சி சாணம் சித்திக்கின்றதும் திரிகோணத்தில் உங்களுடைய கன்னிராசியை பார்வை செய்கின்ற குருவின் பார்வை என்பது அவர் 4 7 கூடியவர் திரிகோணத்தில் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்க போகிற ஒரு யோக பலன்களை பெறுகின்ற ராசி என்பது கன்னி ராசியாக இருக்கின்றது. கன்னி என்றாலே ஒரு விளக்கின் தீபத்தை ஏற்றி கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசியிலே பிறந்த உங்களுக்கு இது ஒரு உபய ராசி. ராசிநாதன் ஆட்சி உச்ச மூலதிரிகோணம் அடையக்கூடிய வலுவான ஒரு அற்புதமான உயர்ந்த எந்த ஒரு தொழிலாகவும் வேலையாகவும் நேர்த்தியாகவும் தெளிவாகவும் செய்யக்கூடிய புத்திகாரனுடைய ராசியிலே பிறந்த கன்னிராசிக்கார நேர்களுக்காக குருவின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக ராசியை விழுகின்றனாலும் 7ஆம் இடத்திலே ராகு பகவான் இருந்தாலும் ராசி பலப்படுகின்ற சுபகிரகமாகிய தேவகுருவின் பார்வை பரிபூர்ணமாக இருக்கின்றதுனாலே நீங்கள் எதையும் சந்திக்கக்கூடியதும் எதையும் அணுகக்கூடியதும் அனைத்தும் அற்புத யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது கன்னி ராசிக்கார நேர்களுக்கு குருவின் அனுகிரகத்தாலையும் பிறக்கப் போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது.
குருவின் அனுக்கிரகம் என்பது மிகவும் பரிபூரணமாக உங்களுக்கு இது நாள் வரையில் இருந்ததை விட வக்கரம் பெற்று பிறந்தவர்களுக்கு இது நாள் வரையில் யோக பலன்கள் தாமதமாகவும் பலதரப்பட்ட கஷ்டத்துக்கு பிறகு ஒரு முயற்சிகளை செய்து முயற்சி சாணம், சகோதர சாணம், உங்களுடைய முயற்சி என்பது ஒரு மனிதருக்கு முயற்சி இல்லாவிட்டால் எந்த ஒரு துறையிலுமே சாதிக்க முடியாத ஒரு அளவிற்கு முயற்சி சாணம் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய செவ்வாயின் பலத்திற்கு ஏற்ப கன்னிராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய முயற்சி இருக்க வேண்டும். அந்த வகையிலேயே இந்த முயற்சி சாணாதிபதி செவ்வாய் பகவானும் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுதும் செவ்வாயின் நட்சத்திரத்திலே இந்த குரு பகவான் வக்ரகதி என்பது பின்னோக்கி செல்கின்ற ஒரு இயல்புக்கு மாறான நிலையில் இந்த குரு பகவானுடைய அற்புத பார்வை என்பது உங்களுடைய ராசியிலே விழுகின்றதுனாலேயே கணவன் மனைவியில் 7ஆம் இடத்திலே ராகு பகவான் இருந்தாலும் பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியும் 6ஆம் இடத்திலே இருந்து எதிரிகளை வெல்லக்கூடிய, எதிரிகளினால் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் அவர் குருவின் நட்சத்திரத்திலும் குருவும் வக்கரகதியிலும் சனியும் இரு கிரகங்கள் வக்கரகதியில் பிறந்தவர்களுக்கு பிறப்பு ஜாதகத்திலே மிகவும் வலுவான இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது 9/10/2024 புதன்கிழமையில், அதுவும் கன்னிராசியின் புதன் பகவானுடைய நாளிலே இந்த குரு பகவான் வக்ரமடைகின்றது என்பது மிகவும் அற்புதமான ஒரு பலன்களையும், கன்னி ராசி என்றாலே இது ஒரு புத்திகாரகனுடைய ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் அடையக்கூடிய வலுவாக இருக்கக்கூடிய ஒரு ராசி, சாஃப்ட்வேர் தொழில்துறையில் மின்னக்கூடிய ஒரு ராசியாகவும், இதிலே காவல்துறையாக இருப்பவர்களுக்கும் இந்த குரு பகவான் வக்ரமாகி பிறந்தவர்களுக்கு இது நாள் வரையில் தடைப்பட்ட பலன்களும் எதிர்பார்த்த தொழில் மேன்மைகளும் இல்லாத சற்று தோல்விகளை சந்தித்தவர்களுக்கு இனி வருகின்ற இந்த வக்ரகதி என்பது 4 மாத காலங்கள் உங்களுக்கு திரிகோணத்தில் இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்வை செய்கின்ற பார்வை என்பதும் ராசியை பார்க்கின்ற பார்வைக்கும் சுபகிரகமாகிய அற்புதமான நவக்கிரகங்களிலே குருவின் பார்வை மேன்மை பொருந்திய ஒரு அற்புத யோக பலன்களை கொடுக்கின்றது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள் பெரியோர்கள். அதற்கு இணங்க குருவின் பார்வை ராசியை பலப்படுத்துகிறதும் முயற்சி சாணங்கள் பலப்படுத்துகின்றதும் உங்களுடைய பூர்வ புண்ணிய சாணம் புத்திரசானம் என்று சொல்லக்கூடிய புத்திரசானங்கள் தடைப்பட்டு இருப்பவர்களுக்கும் இனி வருகின்ற இந்த வக்கரகதியில் குரு பகவானுடைய பார்வை 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது அது 5ஆம் இடம் 10ஆம் இடமாகவும் தொழில் மேன்மைகளிலே ஒரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் உன்னதமான நிலையை அடையக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடியது. 12 ராசிகளிலே கன்னி ராசி இலக்கணம் என்பது ஒரு இதிலே ஒரு பெண் தீபத்தை ஏந்தி கொண்டிருக்கும் ஒரு பெண்ணின் அன்பு என்பது இதை கன்னியை பற்றி குறிக்கக்கூடிய அற்புதமான பெண்களை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ஒரு பெண் ராசியிலே ஆட்சி உச்ச மூலத்தெருவு அடையக்கூடிய ராசி பகவானும் 2ஆம் இடத்திலே அமையப்பட்டு தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று பார்க்கை முயற்சி சாணங்கள் செல்கின்ற பொழுது கடந்த காலங்களை விட இந்த கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்கள் என்பது தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுக்கு 3, 9 என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வெற்றிகளை சிந்தனைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே பலம் பெற்று இந்த குரு பகவானுடைய வக்கரகதி என்பது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு பரிபூரணமான நல்லதொரு யோக பலன்களையும் அற்புதங்களையும் பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உங்களுடைய சிந்தனை சிற்பி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கோச்சார கிரகங்களில் பிறப்பு ஜாதகங்கள் வலு குறைவாக இருந்தாலும் கூட கோச்சார கிரகங்கள் சற்று வலு தூக்கலாக நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளை தேவகுரு அசுரகுரு ஒன்றுக்கொன்று பார்வை செய்கின்ற இந்த அமைப்புகளிலும் உங்களுடைய முயற்சி பாக்கியசானம் ஆரோக்கியத்திலே நல்லதொரு இதுநாள் வரையில் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் தெளிவு நிலை இல்லாமல் இருந்தாலும் கூட இனி வருகின்ற உங்களுடைய வாக்குஸ்தானங்களும் வாக்குஸ்தானாதிபதி வாக்குஸ்தானங்களிலே அமையப்பெறுகின்ற இந்த வக்ரகுரு என்பது குருவின் பார்வை என்பது உங்களுடைய ராசியை பலப்படுத்துகிறது மட்டுமல்லாது தெளிவான சிந்தனை, கணவன் மனைவிகளிலே அன்பு ஆதரவுகள், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று பாதிப்புகளை கருத்து வேறுபாடுகளை கொடுத்தாலும் ராசி பலமாக இருக்கின்ற பொழுது கணவன் மனைவியாக இருந்தாலும் மனைவி கணவனாக இருந்தாலும் கூட்டாளி பொது தொழில் கூட்டுத் தொழில் எதுவாக இருந்தாலும் அனைத்துகளிலேயும் ஒரு சில நல்லதொரு மாற்ற மேன்மைகளை கொடுக்கின்ற கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது அஷ்டமாதிபதி நட்சத்திரத்திலே முயற்சி சாணாதிபதியும் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தொழில்களிலே ஒரு சில மாற்றங்களும் ஏற்றங்களும் உயர்வுகளும் வெளிநாட்டு யோகங்களும் கிடைக்கின்ற ஒரு புத்திர யோகங்கள் கிடைக்கின்ற ஒரு மாதம். புத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு லாவாதிபதி 11ஆம் இடத்துக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய குரு பகவான் பொருளாதாரத்தில் மேன்மை உன்னத நிலையை கொடுக்கின்ற குருவும் தேவகுருவும் அசுரகுருவும் பலமாக கோச்சாரங்களிலே இருக்கின்ற அற்புத அமைப்பு என்பது கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது கன்னி ராசிக்கு 2ஆம் இடத்ததிபதியும் 9ஆம் இடத்ததிபதியும் 2ஆம் இடத்திலேயும் 3ஆம் இடத்திலேயும் இந்த காலகட்டங்களிலே சென்று கொண்டிருக்கின்ற வாய்ப்பு என்பது கன்னி ராசிக்கு இந்த வெளிநாட்டு யோகங்கள் செல்கின்றதும் வெளிநாட்டு யோகங்களிலே பிரயாணங்கள் சென்று வருகின்றதற்கும் சாஃப்ட்வேர் என்ஜினியர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே அற்புதமான சோதிடராக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த புதன் பகவானுடைய அங்கீகாரம் என்பது அற்புதமான யோக பலன்களையும் குருவின் பார்வை ராசியிலே விழுகின்ற சுபகிரகத்தின் விழுகின்ற இந்த அமைப்பு என்பது ஒரு சில ராசிகளுக்கு மட்டுமே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ராசிகளிலே மிகவும் உயர்ந்த உன்னதத்தை பெறுகின்ற ராசி என்பது கன்னி ராசியாக இருக்கின்ற அமைப்பு. உங்களுக்கு முயற்சிகள் அனைத்து 3ஆம் இடம் வீரியஸ்தானம் சகோதரஸ்தானம் எந்த ஒரு தொழிலாக எந்த ஒரு வேலையாக நம்ம முயற்சிக்க வேண்டிய ஒரு அவசியத்தில் அந்த முயற்சி ஸ்தானம் சகோதர ஸ்தானம் மாங்கல்ய காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் கேந்திர ஸ்தானங்களில் பலம் பெற்று அவருடைய நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சரித்து உங்களுடைய திரிகோணத்திலே கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடியவர் 4ஆம் இடத்ததிபதி தாயை பற்றி குறிக்கக்கூடியவரும் பலமாக இந்த கோச்சார கிரகங்கள் இருக்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே ஒரு சில நன்மை நல்லதொரு உயர்வுகளையும் மேன்மைகளையும் பூர்வ புண்ணிய ஸ்தானங்களிலே வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் அதிலே ஒரு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்பது செவ்வாய் நட்சத்திரத்திலேயும் செவ்வாய் பகவான் கேந்திர ஸ்தானங்களிலேயும் பலம் பெற்று இருக்கின்ற இந்த அற்புதமான யோக பலன்களை உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்றதும் சுகஸ்தானம் நீங்கள் சொத்து சுகம் வீடு வாகனம் வண்டி சொத்து தாயின் அன்பு ஆதரவுகள் எதுவாக இருந்தாலும் இது நாள் வரையில் வக்கரமாய் பிறந்தவர்களுக்கு சற்று தடை தாமதங்கள் இருந்தாலும் இனி வருகின்ற காலங்களிலே இந்த குருவின் அனுக்கிரகம் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப் போகின்ற காரணத்தினாலே கன்னி ராசி என்றாலே மிகவும் இது ஒரு பேச்சுக்காரகன், இது ஒரு புதன் பகவான் என்பவர் ஒரு புத்திகாரகன். புத்தியிலே ஒரு சிந்தனைகளையும் ஒரு தெளிவு நிலைகளையும் வார்த்தைகளிலேயே வல்லமைகளையும் உயர்வுகளையும் குடும்ப வாக்குகளிலே உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம். 2 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்திலேயும் 3ஆம் இடத்திலேயும் வலம் வருகின்ற அமைப்பு என்பதும், கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம், குருவின் பார்வை வக்கரமாக போகின்ற பொழுது உங்களுக்கு வக்கரமானவர்களுக்கும் வக்கரமாகாதவர்களுக்கும் இனி வருகின்ற காலங்களிலே ஒரு சில முயற்சிகள் தனவாக்கு குடும்பஸ்தானம் தடை தாமதங்கள் இருந்தாலும் அவர்களும் சற்று முயற்சிக்கு பிறகு திருவினையாக்குகின்ற ஒரு அற்புத யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதம். வக்கரமானவர்களுக்கு சிறப்பு பலன்கள் அதிகமாக கொடுக்கின்றதும், வக்கரமாகாதவர்களுக்கும் சுபகிரகங்கள் பார்க்குமேனால் உங்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் குரு பகவானுடைய கன்னி ராசிக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கேந்திர 4, 4, 7 கூடிய குரு பகவானுடைய பார்வை ராசிநாதனும் பலமாக கோச்சார கிரகங்களின் சகலவித யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு இந்த குருவின் பார்வை என்பது அற்புதமாக வேலை செய்கின்ற ஒரு அமைப்பாக திரிகோணத்தில் செல்லக்கூடிய திரிகோணம் ஸ்தானங்களிலே திரிகோண ஸ்தானம் என்பது வலுவான ஒரு அமைப்புகளிலே கேந்திர ஆதிபத்தியம் பெற்றவர் திரிகோணத்தில் இருந்து வலுவான முயற்சிகள் சித்தியாகின்றதும் வெற்றியாகின்றதும் முயற்சிகள் கிடைக்கின்றதும் வெற்றி பலன்களை கொடுக்கின்றதும் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய 5 அறிவின் பெட்டகம் என்று சொல்லக்கூடிய சிந்தனை சிற்பி என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்ற ஒரு அமைப்பு. கிரகங்களின் நவ கிரகங்களின் சஞ்சாரம் மிகவும் அற்புதமான நல்லதொரு யோக பலன்களை கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் பற்பல விஷயங்களிலே வெற்றி மேன்மைகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாக கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு குருவின் அனுக்கிரகம், குருவின் வக்கரகதி பெயர்ச்சி என்பது 9/10/2024 புரட்டாசி மாதம் 23ஆம் தேதியிலே இந்த குரு பகவான் வக்கரகதி அடைகின்ற அமைப்பு 4 மாத காலங்கள் உங்களுக்கு பாக்கிய திரிகோணத்திலே 9ஆம் இடத்திலே தகப்பன் ஸ்தானத்திலே அமைய பெற்று அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் என்று சொல்லக்கூடிய கலத்திரக்காரகனுடைய ரிஷபராசி காலபுருஷ தத்துவத்தின் 2வது இடம் பொருளாதாரத்தை பற்றி குறிக்கக்கூடிய உங்களுடைய மேன்மை உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு வக்கர பயிற்சியாக குருவின் அனுகிரகம் பெற்று நடக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி என்பது சிறப்பாக நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக நடக்கப் போகின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.